ஆத்மா வேண்டும். ஷீலாபா ரியாராக்கவாதி யாராலாரது கந்தராரா பௌதியா சாக்காரமா ஷாபாராதி யாராலா பக்கம் போ, கற்ப வேதனைப்பட்டு பெற்றெடு. ஒரு ஆத்துமா ஒரு குடும்பத்துக்காக கற்ப வேதனைப்படு. ஒரு கற்பஸ்திரி அம்பாயத்தில் நின்று கதறுகிறது போல, ஒரு பிள்ளையை பெறுவதற்கு முன்பு அவள் பத்து மாதம் அதை சுமந்து இங்க படுக்க முடியாது, அங்க படுக்க முடியாது, நேர படுக்க முடியாது, உட்கார முடியாது, குனிய முடியாது. அவள் அவ்வளவு கஷ்டப்பட்டு கடைசியில் அம்பாயத்தில் போய் அவளை போட்டு அங்கே படுக்க வைத்திருக்கும் போது கதறுகிறாள். எந்த ஸ்திரீயாவது அழாம கண்ணீர் வடிக்காம கதறாம நான் பிள்ளைய பெத்தேன்னு சொல்ற ஒரு ஸ்திரீ சொல்லுங்க பாப்போம். நீங்க ஒருவேளை சொல்லலாம், இப்பதான் சிசரின் வந்துருச்சுதே, நாங்கெல்லாம் சிசரின் பண்ணிட்டு எந்த கஷ்டமும் இல்லாம குழந்தைய பெத்தெடுத்துட்டோம். ரைட், நான் ஒத்துக்கிட்டேன். ஆனா நீ சிசரின் பண்ணி மூணு நாள் தண்ணி குடிக்க முடியாது, குளுக்கோஸ் ஏறிக்கிட்டு இருக்கோம், மல்லாக்க இப்படி தான் படுத்து கிடக்கணும். அது உனக்கு கஷ்டமா இல்லையா? வேதனையா இல்லையா? நார்மல் டெலிவரினா டெலிவரி நேரத்தில் கஷ்டம், சிசரின்னா அதுக்கு புள்ள பெத்த பிறகு கஷ்டம், அதுக்கப்புறம் வளர்க்கறதுக்கு ஒவ்வொரு நாளும் கஷ்டம். அல்லேலூயா. கஷ்டம்னு சொல்லி நம்ம பெத்த பிள்ளைய தூர தூக்கி போட்டுருவோமா? சொல்லுங்க. பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லு, ஓடத்தான் செய்யும். அது எப்போ ஓடும்? அதுக்கு ஒரு நிலைமை வந்து இங்க நம்ம தாய் தகப்பனை விட்டுட்டு ஓடணுமே அப்படின்னா அவன் பிள்ளை அவனை விட்டு தவிக்க விட்டுட்டு தாயும் தகப்பனை தவிக்க விட்டுட்டு ஓடுவாங்கல்ல, அன்னைக்கு தான் தெரியும் நம்ம நம்ம அப்பா அம்மாவுக்கு இப்படித்தானே நம்ம செய்தோம், இப்போ நமக்கு அது வந்து விடிஞ்சிருக்கு, நம்ம இனி என்ன செய்ய முடியும், அதுக்குள்ள முடியெல்லாம் நிறைச்சி போச்சு, கால் பலன் போச்சு, எல்லாம் போச்சு, அங்கே அப்பா அம்மாவும் போய் சேர்ந்துட்டாங்க, மன்னிப்பும் கேட்க முடியலை. அது உலக இன்னைக்கு இயல்பு. அல்லேலூயா, ஆமென். ஆகவே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு ஆத்துமாவை ஆதாயம் பண்றதுக்கு கற்ப வேதனைப்படணும். முந்தா நாள் நான் பாஸ்டர் மாட்டேன், நான் ராத்திரி ஒரு பத்தே கால் மணிக்கு ஃபோன் பண்ணேன். பத்தே கால் மணிக்கு நான் ஃபோன் பண்ணும்போது அவங்க சொன்னாங்க, நான் ஒரு வீட்டில் விசிட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் முடிச்சு வீட்டுக்கு வந்த பிறகு நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்ட்டாங்க. எத்தனை மணிக்கு சொல்லுங்கம்மா? ராத்திரி பத்தே கால் மணி. இப்படி என்கிட்ட பேசிட்டு அவங்க வீட்டுக்கு வர்றதுக்கு பதினொன்றரை மணி. பதினொன்றரை மணிக்கு திரும்ப ஒரு பெண் கால் பண்ணுறான், அம்மா என் கற்பமெல்லாம் கலைஞ்சிக்கிட்டே இருக்குது. அவன் மாப்பிள்ளை என்கிட்ட உட்காந்து அங்கே நாகப்பட்டினத்தில் பேசிக்கிட்டு இருக்கான். இப்போ நான் சொன்னேன், நீ நீ வீட்டுக்கு போன உடனே உன் மனைவியை பாச மாட்ட பேச சொல்லு. அவன் என்னையை விட்டு போகும்போதே மணி பத்தரை. அப்புறம் அவன் வீட்டுக்கு போன பிறகு அவன் ப இவங்க பதினொன்றரைக்கு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவன் பேசி விவரத்தெல்லாம் சொல்லி பிறகு ஜெபம் பண்ணி, அப்போ ராவும் பகலும் என்ன செய்கிறோம் சொல்லுங்க? ஊழியம் செய்கிறோம். எதுக்கு? நீங்கள் கொடுக்குற இந்த பீத்தல் காணிக்கையை வாங்குறதுக்கா?
ம் இரவு பகலா அந்த பாடு எதுக்கு? உங்களை பரலோகத்தில் கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு. ஒரு ஊழியக்காரனுக்கு ஒரு ஆத்மா மேல கவனம் ஏன்? என்ன கவனம்? அந்த ஆத்மா எப்படியாவது எங்க போய் சேரணும்? நித்தியத்துல கொண்டு போய் சேரணும். அதுக்கு தான் ராவும் பகலும் பிரயாசப்படுறோம். அதை தான் பவுல் சொல்கிறாரு, நான் கற்ப வேதனைப்பட்டு உங்களை பெற்றெடுத்தேன். ஏன் ஊழியக்காரனுக்கு உங்க மேல ஆவிக்குரிய அதிகாரத்தை கொடுத்திருக்காரு? ஏசுறதுக்கும் திட்டுறதுக்கும் பேசுறதுக்கும் திருத்துறதுக்கும் அடிக்கிறதுக்கும் அரவணைக்கிறதுக்கும் அன்பு கூறுகிறதுக்கும் உனக்கு நன்மைக்கு தீமைக்கு எல்லாம் செய்யறதுக்கும் ஏன் அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார் தெரியுமா? நீ அவருடைய ரத்தத்தினால மீட்கப்பட்டவன், மீட்கப்பட்டவன். அல்லேலூயா. நீ தவறு செய்யும் பொழுது, உன்னை கண்டிக்கும் பொழுது தலை கவர்ந்தர் என்று சரி பாச சரி பாசமா நான் இனி செய்ய மாட்டேன், அதை சரி பண்ணிக்கிறேன் சொல்லணும். வாயை திறந்து ஊமை மாதிரி இப்படி நின்றுட்டு அங்கே இந்த ரோட்டில் அப்படி போகும்போது அங்கே ரெண்டு பேர் பேசிட்டு போகும்போது பாசு நீ இப்படி ஏசிட்டாரு, பாசு இப்படி என்ன பேசிட்டாருன்னா பேசத்தான் செய்வாரு. நீ அந்த ஏச்சை கேட்டா நித்தியத்துக்கு போகலாம், இல்லை நீ நரகத்துக்கு தான் போக முடியும்.